யார் அவமானம் பண்றது?
ஏய், என் வேட்டி குடுறா பையா.
ஏன்டா போய் போய் பாவாடை கட்டணும் செத்துடுறா டேய்.
டேய், இல்ல, எங்கடா இருக்குது என் வேட்டி பையா?
உனக்கு வேஸ்ட். இப்பதான் துவைச்சு அயரிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எடுத்து வந்துருவாங்க.
எட்டுன்னு வந்துட்டியா?
ஆமா ஆமா.
எட்டுன்னு வந்து குடுறா பையன், எனக்கு அங்கிருக்க ஒண்ணுன்றா.
போயிடா. அவமானம். அவமானம். அத்தமக ரத்தினத்தை தாலி அறுத்தாலும் உந்த நாடி தாய் வீடு போனாலும் தாலி அறுத்தாலும் உந்த நாடி தாய் வீடு போனாலும் ஓடி ஓடி புண்டானா புடிக்க போற சண்டை. ஓடி ஓடி புண்டானா புடிக்க போற சண்டை. எனக்கு இல்லாம போகும் நல்ல ஒரே பகல் கவுசி எத்தனை பாக்கு நாத்தும். ஆனா அப்படியே டேஸ்ட் ஜாஸ்தி. அத்தை மகன் ரத்தன எனக்கு இல்லாம போகும் தலை போட்டு போட்டு. வணக்கம் பாபு.
ஆஹா, எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் சோறு தின்னீங்களா? வேற என்னவா?
ஏய் மகனா.
இந்த தேவடி அம்மா எனக்கு மானமே இல்லை. ஒரு ஒரு டைம் பாவாடை கட்டினாரா, ஒரு டைம் வேஷ்டி கட்டினாரா.
ஏய், வேட்டி கடன் வாங்கி கட்டி வந்தா. ஏய், மறுபடியும் இது பண்ணிட்டு போனா.
பயம் பயம் பயங்குது.
ஆணு மேல கெட்டுருவேன் என்கிட்ட அப்புறம். சரி ஐயா, வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
சரி. ஆ, வணக்கம் வணக்கம்.
ஏய், வாங்க ஐயா, வணக்கம்.
ஆ, ஒண்ணுக்கும்.
தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரப்படி.
தமிழ்நாட்டோட கள்ளச்சாராயமா?
ஏய், கலாச்சாரம்.
ஏ, கள்ளச்சாராயம் தாங்குது.
கள்ளு சாராயம் இருக்குதுடா, இந்த காலத்துல இருக்குதாமா.
ஆஹா.
அதனால தமிழ்நாட்டுடைய பண்பாட்டுப்படி வருபவர்களை சிரம் வணங்கி கரம் கூப்பி வாருங்களையா வாருங்கள் என்று வரவேற்பது வழக்கம்.
ஏய். சரி. ஏய். வாங்க வாங்க சாமி, எல்லாம் வந்து உட்காருங்க.
ஆ.
எல்லாம் பீடி சுத்துங்க.
ஏய்.
பீடி சுத்தி ஆம்படியான காசு கொடுங்க.
ஆமா.
நல்லா ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து நம்மளை நல்லா அடிக்கட்டும்.
ஆ. ஏய், அப்படி இல்லடா. அவங்க எல்லாம் அவங்களுடைய குடும்பத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக வேலை செய்யறாங்க.
குடும்பத்தை குட்டி சவராக்குறாங்களா?
ஏய், குடும்பத்துல இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் படிக்க வைக்கிறதுக்கு, குடும்பத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக அவங்க வேலை செய்யறாங்கடா.
அவங்கள யாரு புள்ள பேக்க சொன்னாங்க?
உன்னாட்டமா ஊரு ஊரா சுத்தினு ஊருக்கு ஒரு பூஜை வச்சுன்னு திரியிறவன் நினைக்கிறியா?
ஆ. ஓ, அந்த மாதிரி ஆளு கிடையாது.
ஆ.
நான் புடிச்சாலும் இந்த மாதிரி இளங்கிளிகளை பிடிக்கிறது.
என்னது இளங்கிழவியா?
இளங்கிளி.
ஏய், எவ்வளவு கிளவிடா பையா.
ஐயோ, அவங்க அந்த மாதிரி ஆளை பிடிச்சிங்கன்னு வச்சுக்க, நம்மளுக்கு என்ன பிரச்சனையும் கிடையாது.
ஏன் அந்த மாதிரி ஆளுங்களை பிடிக்கிற? ஆ. ஏன்?
மாசத்துல ஒரே டைம் அவங்களுக்கு ஒரு செலவு வைக்கணும்.
ஆ. என்ன செலவு?
ஒரு 30 ரூபாய் இருந்தா போதும்.
ஆ.
நம்மளை ஏண்டான்னு மாட்டாங்க.
அடாடா, 30 ரூபாய் இல்லையா?
ஆமா.
என்னது அது?
மாசம் 1200 ரூபாய் ஓய போகிறாங்க.
ஓ, ஓய்யப்பா.
ஆமா.
ஆ.
10 கிழவி பிடிச்சிக்கோ.
ஆ, மாசம் 10,000.
டேய் தேவடியா மகனே, 12,000 வருது.
ஆ. ஓ, 12,000. ஆ.
12,000த்துல 1000 ரூபாய் செலவு பண்ணு.
ஆ.
இன்னும் 11,000 இருக்குது.
ஆமா.
அந்த 11,000 வச்சுக்க நம்ம நல்லா கெப்பாசிட்டி ஆக்கலாம்.
ஓ, உடம்பு நல்லா தெம்பா காப்பாத்திக்கலாம்.
ஒரு ஆளுக்கு 30 ரூபாய் செலவு.
ஆஹா.
10 ரூபாய்க்கு வெத்தலை, ஒரு 5 ரூபாய்க்கு சுண்ணாம்பு, ஒரு 5 ரூபாய்க்கு பாக்கு, ஒரு 20 ரூபாய்க்கு புகழை வாங்கி கொடுத்துரு.
வெத்தலை, சுண்ணாம்பு, பாக்கு, ஆ. வர்றா. ஆ.
எப்பவுமே நம்ம வீட்டுல சண்டே வராது.
ஓஹோ, அமுக்கு அமுக்கு அமுக்குன்னு. ஆ. ஏய்,
யா,
ஏன்டா ஏன் மூஞ்சி மேல காயத்து போற பையா?
இப்படி மென்னுனாக்குவாங்க
ஆ.
அப்படின்னு வாங்க.
ஆ.
அந்த மாதிரி அவங்கள பிடிச்சிக்கினா பிரச்சனை இல்லை.
ஆஹா.
இந்த இளம் பொண்ணுங்களை பிடிச்சிக்கினா வச்சுக்க, பியூட்டி பார்லர் போகணும், மேக்கப் பண்ணணும், அப்புறம் என்னமோ சொல்கிறாங்களே, இன்னும் நைட்டி வேணும், டிஷர்ட் வேணும், ஜீன்ஸ் பேண்ட் வேணும்.
ஆ. பியூட்டி பார்லர், ஆ. லுப்டிக், ஆ, நைட்டி, ஆ. ஆஹா.
அதுவும் பத்தாத்துக்கு வேறு நிற்கினா நிற்கிறாது.
ஏய், லெக்கின்ஸ்டா.
அது அந்த ஸ்கூட்டி ஓட்டினா இருந்தா போதும்.
ஆ.
வண்டியில் ஏறி உக்காந்தா உள்ள போட்டுக்கிற செட்டு கூட தெரியுது.
ஆ. லெக்கின்ஸ் போட்டு வந்தாவா?
அந்த தேவடியா பையன் தான் கண்டுபிடிச்சானே தெரியல அந்த துணியை.
ஆ.
ஏன் பொம்நாட்டுங்களை வந்து ஆம்பளை பிள்ளைங்க கிளாட் பண்ண மாட்டாங்க?
ஆ, ஓ, அந்த மாதிரி நடக்குது விஷயம் தமிழ்நாட்டுல, உலகத்திலேயே.
தமிழ்நாட்டில் இல்லை, டோட்டலா இந்தியா.
ஆ ஆ.
வெள்ளைக்காரன் பார்த்து நம்மளை பார்த்து திருந்துறான்.
ஆ.
அவன் பட்டு புடவை கட்டுறான், வேஷ்டி சட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆமா. ஆ.
நாம அவனை பார்த்து
ஆ, அரைக்கால் என்னடா இது? ஏய், அவ டெய்லி வர நம்ம பாட்டி அம்மா தான்டா.
அவ எங்க ஆளு.
உங்களா? ஏன் கூலிட்டுக்கிறா?
அவளை கூட நிமித்தி நான் இன்னும் கொஞ்ச நாள்ல.
நிமித்திடுவியா?
ஆ.
சரி என்ன?
ஏய்.
அப்படி இருந்தாலும் ஐயா புதுசா இருக்கிறீங்களே, எங்கிருந்து வரீங்க?
சரி. ஆமாமா. ஏய்.
ஐயாவுக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா?
ஐயா ஐயா, நான் சரியான சர்க்கூஸ் மேன்.
ஆ. என்னது சர்க்கஸ்காரனா?
ஆமா ஆமா.
இப்படியா?
நான் சரியான வித்துக்காரன்.
வித்து காட்டுறியா?
ஆமா.
புரளி வித்து காட்டுறாங்க அந்த மாதிரி.
அந்த மாதிரி உன்ன மாதிரி ஐயோ பையன் இல்லை நான்.
ஆ.
நான் கவுரு மேல நடக்குவேன்.
என்னது?
கவுரு மேல.
கவுரு மேல நடக்கிறியா?
ஆ.
வர்றா. கயிறு மேலனா எப்படி நடப்ப?
கவுரு மேலே நடக்குவேன் நான்.
ஓ, மேல கட்டி அது மேல அந்தரமா.
மொத்தம் நான் கவுரு மேல நடக்குவேன்.
மொத்தத்தில் நடப்ப.
நடக்குவேன்.
சரி.
கவுரு எட்டுவா.
ஆ.
நான் வந்து கவுரு மேல நடந்து காட்டுவேன்.
ஆ. அப்படியா?
சீக்கிரம் அன்னைக்கு சொல்றேன்.
வாங்கடா, வாடா. கைத்து பிடிங்கடா, கைத்து மேல நடப்பான்.
ஏ கவுரு புடிச்சிக்காதீங்கடா.
டேய், ரெண்டு பேர் மட்டும் பிடிங்கடா பையன். இது என்னடா ரொம்ப போச்சு. டேய், ரெண்டு பேர் மட்டும் பிடிங்கடா. வாங்கடா, வாடா. அந்த பக்கம் ஒரு ஆள் பிடிங்கடா, ஒரு ஆள் பிடிங்கடா.
என்னது? என்ன இது, என்ன போட்டி எதனா கவுரு நடக்கிறதா? தம்பி, இந்த மாதிரிலாம் கவுரு மேல நடக்கணும்னா மந்திரம் பண்றது.
ஆ ஆ மந்திரம் போடணுமா?
ஆமா ஆமா.
அதுக்கு என்ன வேணும்?
மந்திரம் பண்றதுக்கு நான் சரியான வித்தை வச்சிருக்கிறேன்.
ஓஹோ, என்ன வேணும்?
அதான் உள்ள தூக்கி பிடிங்க. அப்படியே பிடிச்சிருங்க.
ஆ ஆ சரி சரி.
போய் என் மந்திரத்தை எடுத்து வந்துடுறேன்.
நல்லா தூக்கி பிடிங்கடா.
அப்பா. ஏய்.
ஆ, கைத்து பிடிச்சிட்டாங்கப்பா.
இப்போ நான் என்ன பண்ண மாட்டேன், மந்திரம் போடுறது வேற ஒண்ணும் இல்லை. நான் சொல்றதை சொல்லணும்.
நீ சொல்ல சொல்லணுமா?
ஆமா.
நான் சொல்லணுமா அவங்க சொல்லணுமா?
அவங்க சொல்லணும்.
அவங்க தானா?
ஆமா.
சரி சொல்லு.
1 2 3 9 விரி.
ஏய், நல்லா தாய் மகனா. ஏன்னா அந்த மாதிரி தப்பா சொன்னா அவங்க எப்படி இது பண்ணுவாங்க பையா?
ஏ மந்திரம் டேய்.
மந்திரமா?
ஆமா ஆமா.
சரி சரிடா.
இங்க பாரு,
ஆ புரிய நல்லா.
இந்த பக்கம் வாங்க.
ஆ
என்ன வீட்டுக்கு என்ன கரகால் பிடிக்கிறீங்களா அளவு? இந்த பக்கம் வாங்க. ஓ இது வந்து கட்டு போடணும். சைலண்ட் சைலண்ட். 4 மூலைக்கு கட்டு போடணும். ஆமா ஆமா. நண்பா வா, கட்டு போடணும்.
ஆ ஆ சரி. ஏய், கட்டு போறேன் கம்மி பையா.
ஒரு இடத்துல நின்னு புடுறா. புடுறா நல்லா கம்மி. 4 மூளைக்கு 4 கட்டா.
ஆமா ஆமா.
ஆ, போடு போடு. கம்முன்னு இல்லைங்க, நான் போட போறேன். ஆ, கைத்து கொடுக்குறா.
இப்போ வந்து கவுரு மேல நடக்கிறேன்.
ஆ சரி.
நான் கவுரு மேல நடக்கிறேன், எல்லாரும் பாத்துங்க.
ஆ
ஏய், கவுரு மேல
புடுறா பையா, கையில குடுறா.
ஐயோ, கவுரு கல எல்லாம் கை தட்டுங்க சோறா. எப்படி
ஏண்டா ஏண்டா கூலி மகனா, எது மேலடா நடக்க சொன்ன?
கவுரு மேல?
கைத்து மேல தான் நடக்கிறேன்.
ஆமா.
கைத்து மேல நடக்காத பூமியில கீழே நடந்துக்கிற.
ஆஹா, ஏ குட்டி நீ வாடா, நீ வாடா, நீ என்ன பண்றது வாடா. சரி நீ உட்கார்றா, திரும்பிடா. நான் எது மேல நடந்தேன்?
கவர் மேடம்.
நான் கரெக்டாக கவுரு மேல நடந்தேனா? அவன் சுண்ணி ஊம்பிடா, இவன் சுண்ணி
ராஸ்கோல்.
ஊம்பிடா.
சரி என்ன
நான் எதிரா மேல நடந்தா அவன் கொஞ்ச நேரம் கையில் போடுறான்.
கவர் மேடம்.
யார் அவனுதாவா?
ஆ
அவனு ராஸ்கோல் பிளாட்டி ஃபூல்.
பார்த்தா நான் கவுரு மேல நடந்தா?
சரிடாப்பா, நீ பெரிய வித்தக்காரன் தான். ஆனா இந்த மாதிரி ஏமாத்தணும்னு நான் எதிர்பார்க்கலடா சாமி.
ஆஹா, பார்த்தா நடந்தனா இல்லையா?
ஆமா, நடந்துட்ட.
ஆ சரி சரி, உட்காருங்க போதும்.
ஆ விட்டுருங்கடா, அவ்வளோதான்.
தம்பி கவுரு வச்சுக்க, சுருக்கு வச்சுக்கோங்க
எதுக்கு?
அம்மனிக்கு.
ஆஹா.
சரிப்பா, சலன் சலன்.
ஆ
சரிங்க, நான் யாரு, என் ஊரு, அட்ரஸ் சொல்றேன்.
ஆ யாரு? ஆ விளக்கமா கூறு.
சரிங்க.
ஆ.
என் பேர் தான் பப்புன்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் இது என்ன நாடகம்?
ஆஹா. ஆ.
இதை முன்னிட்டு என்பதால்.
எத்தனாவது இரவு?
இன்னைக்கு 13வது நைட்டு.
ஏய், என்னடா பாரதியை முடிச்சுட்டு பையா?
யா.
இப்பதான்டா நாலாவது நைட்டு இருக்குது.
மூன்று அடி.
மூணா?
என்ன?
ஆ, சரி.
அப்படி இருந்தாலும் என்ன நாடகம் என்பதை கம்பெனி ஆசை தெரிவிப்பார்.
ஆ. ஆஹா. ஆமாம்.
அதான் மற்ற விஷயம்.
தெரிந்து கொள்ளலாம்.
ரைட்.